அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கு வினோதினி. பெண்களை பற்றி இரு கவிதைகளை இங்கு கூற வந்துள்ளேன். அகப்பட்டு கொண்டிருக்கும் இந்த வளையத்தை உடைத்து விடுகிறேன். இறுக்கி கட்டப்பட்டுள்ள இந்த முடிச்சியை அவிழ்த்து விடுகிறேன். இறுகப்பற்று கொண்டிருக்கும் இந்த கோர கரங்களை உதறிவிடுகிறேன். பிதற்ற காத்திருக்கும் குரலின் கொரவலத்தை நசுக்கப் போவதில்லை, நகரப் போகிறேன். யார் என்ன நினைப்பார் என்கின்ற எண்ணங்களை புதைக்கிறேன். யார் என்ன நினைத்தால் என்ன என்கிற எண்ணங்களை புகுத்துகிறேன். எனக்காக சுதந்திரம் எதுவென நான் அறியேன். யாரும் அதனை கற்பனையாக கூட வரைய வேண்டியதில்லை. மற்றொரு கவிதை. பேசினாலே எதிர்த்து பேசுகிறாளாம். அப்போ எதிர்த்து பேசினால் என்ன என்பார்கள்? அறிவாய் பேசினால், நியாயமாய் பேசினால் இவர்களை பொறுத்தவரை வாய் என்பார்கள். வேலைக்கு சென்று சுயமாய் சம்பாதித்தால் திமிர் அதிகரித்து விட்டது என்பார்கள். நான்கு சுவற்றுக்குள் மூன்று வேளைக்கும் வாழ்க்கையை கழித்தால் தான் இவர்களுக்கு நல்லவளோ. எல்லாத்திற்கும் வாய் திறக்காமல் தலையை ஆட்டினால்தான் இவர்களுக்கு நல்லவளோ. அனைத்தையும் கேட்டுக்கொண்டு தலையை கவிழ்த்து கொண்டு ஓரமாக நின்றால்தான் இவர்களுக்கு நல்லவளோ. பிறர் கருத்தை வெளிப்படுத்துவதின் சுதந்திரத்தை அறியாதவர்கள் உனக்கென்றும் தெரியாது என்கிறார்கள். இவர்களை மீறினால் பெரிதாய் என்ன சொல்லிவிடப் போகிறார்களாம்? வழக்கம் போல் பெண்ணிற்கு இவ்வளவு கூட இருக்கக்கூடாதா என்பதை தவிர. நன்றி.